நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு குறான்னு பார்த்தீங்கன்னா பல் போடாத குறா, பல் போடலை, சுத்தமான கொடியாட்டு குறா தான், ஒரிஜினல் கொடியாடு தான். ஒரு மரியோட கிடக்கு. மரியை பார்த்தீங்கன்னா சரியான சாட்டை வாட்ட மாதிரி குறா, இன்னும் பல் போடலை, அதான் ஆச்சரியம். பல் போடல, ஒரு பொம்மரியோட கிடக்கு. மரி நல்லா வளர்த்துருக்கு. நல்லா காம்பு சைஸ்லாம் சரியான காம்பு சைஸு, பார்த்தாலே தெரியும். காம்பு சைஸ்லாம் நல்லா தலையும் நல்லா இருக்கு. குறால் ஆறு பல் போட்டுச்சுன்னா தெளிவான குறாலாக வரும். நெட்டு போக்கான குறால் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த சைஸில் நல்லா குறால், பல் போடாத குறால்னால உங்களுக்கு ஆறு பல் போட்டால் நல்லா தரமாக வரும். குட்டியை பார்த்தீங்கன்னா நல்லா ஒழுக்கமாக வளர்த்துருக்கு, ஒழுக்கமாக வளர்த்துருக்கு. இன்னும் காம்பு சீர் சரியான காம்பு சீராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு பிடி. இதே மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க இதை வாங்கி வளர்க்கலாம். மரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொம்மரி, பொம்மரி நல்லா கலர் மரி, நல்லா கலர் மரி. ஈண்டு கரெக்டாக ஒரு மாதம் தான் இருக்கும், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் இருக்கும். சரியான நெட்டு போக்கில் குட்டி வளர்ந்துருக்கு. இதே கெடா மாதிரியாக போட்டிருந்தா நேரத்துக்கு உடனே முதல் எடுத்துக்கலாம். பொம்மரிங்கிற வர்க்கம் எடுக்க வச்சுக்கலாம். இந்த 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 குட்டியை வச்சு அடுத்து வர்க்கம் எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வளர்த்தா போதும், இந்த குட்டி சென்னையாயிரும். கரெக்டாக ஒரு ஆறு மாதம், இன்னொரு ஆறு மாதம் வளர்த்தா போதும், குட்டி கெடா வரட்டிடும். அதுக்குள்ளே இங்கே ஒரு குட்டியை ஈன்றும் இந்த இந்த குறா அப்படி இருக்கும். உடனே உடனே எடுக்கலாம். இது அடுத்த ஈத்துல ரெண்டு குட்டி போட வாய்ப்பு இருக்குது. இது தலை ஈத்துனால ஒத்த குட்டி போட்டிருக்கு. ஒரு கை வளர்ப்பு குறா, மேய்ச்சலுக்கும் ஆகும். மேய்ச்சல் தான் கிடந்துச்சு, ஆளை கண்டு களையலை, கயிறு போடாத குறா, ஆளை கண்டு இன்னும் களையலை. ஐ ஐ ஆளை கண்டு இன்னும் களையலை குறா. கை வளர்ப்பான குறாவும் இருக்குது, நல்லா வளர்ப்புக்கு ஆகும். இந்த குட்டியெல்லாம் மொத்தமாக சென்னை போகுது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு குட்டி நிற்கி.
இந்த குட்டியை போன வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோலேயும் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து நேரம் பட்டிக்காட்டில் வாங்கினது. இதே மாதிரி ஒரு பத்து குட்டி வாங்கி பட்டிக்காட்டில் கிடக்கு. இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு காலையில் சென்னை போகும். மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி குட்டி மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி குட்டி டெலிவரி போகும். இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு காலையில் போகும். ஒழுக்கமான மரியா, எல்லாமே கலர் மரியா. ஒரிஜினல் கொடியாடுனா இதான் ஒரிஜினல் கொடியாடு. எல்லாமே கெடா குட்டி, இருபத்தஞ்சி கெடா குட்டி கேட்டிருக்காரு. இருபத்தஞ்சி கெடா குட்டி நம்ம போகணும், கொண்டு போகணும். இதோட நம்ம ஒரு நாலாவது அளவே அஞ்சாவது அளவே கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு பொட்டாடு செம்பரியாடு ஒரிஜினல் பொட்டாடு கொடுத்தோம். அடுத்து செம்பரி குட்டியை கொடுத்தோம், பொட்டை குட்டியெல்லாம் கொடுத்தோம், நல்லா வளர்ப்பு குட்டியெல்லாம். அடுத்து ஆடுகளாக போய் இறக்கிட்டு வந்தோம், கொடியாடுகளாகவும். இந்த டைம் குட்டியாக கேட்டிருக்காரு, கிடா குட்டியாக வாங்கி வளர்க்கணும் ஒரு இருபத்தஞ்சி குட்டி அப்படின்னு கிடா குட்டியாக கேட்டிருக்காரு. மரினா இந்த அந்த கலரில் தான் இருக்கணும். நல்லா இருக்கு, சரியான தரம். ஒரு நாலு மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும். ஒரு நாலு இருக்கும் குறைஞ்சது, மாதத்துக்கு கூட இருக்காது, நாலு மாதத்துக்கு இருக்கும். ஒழுக்கமான மாதிரியே கரெக்டாக குறால்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதத்துல முதல்ல எடுத்துடலாம். ஆறு மாதத்துல முதல்ல எடுத்துடலாம். உங்களுக்கு வாங்கின நாளைக்கு குட்டி கரெக்டாக ஒரு ஆறு மாதத்துல நேராக சென்னையில் குட்டி விற்றுருவோம். ஒரு ஏழு மாதம் கரெக்டாக வளர்த்தா போதும். இன்னும் ஏழு மாதம் வளர்த்தா போதும், குட்டி சென்னை பட்டுரும். குட்டியே விற்று சேல்ஸ் ஆகிடும் நமக்கு. பெரும்பாலும் வாங்கி வளர்க்குறவங்க குட்டியை விற்க வேண்டாம். நல்லா மடுக்கட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மாதிரி நல்லா வளர்த்துரும். மடுக்கட்டை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நல்லா மாதிரி வளர்த்துரும். அடுத்த இதில் இன்னும் கொஞ்சம் மாதிரி நல்லா நல்லா போடும்.